எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் ஆண்டவரின் அற்புத ஆன்மீகம் சேனலின் மகர ராசி என்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவில சூரியன் புனர்பூசம் நட்சத்திரத்திலே வரும்போது சற்று கவனமாக இருந்தால் வாழ்க்கையிலே பல நிலைகளிலே வெற்றியை பெற்றுவிடலாம். குறிப்பாக ஏழரை சனியினுடைய அந்த முழு தாக்கத்திலிருந்து திருக்கணிதத்தின் அடிப்படையில 29 மார்ச் 2025 உங்களுடைய மொத்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்பை அற்புதமாக தந்து மூன்றாம் இடத்திற்கு சனி பகவான் சென்று அற்புதத்தை செய்கின்றார். அந்த மூன்றாம் இடத்து சனி பகவான் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார். உங்களுக்குள் எது சரியில்லையோ அதை சீர்திருத்தி நல்லவற்றை செய்வதற்கு ஒரு நல்ல பாடம் எடுத்தார் என்று தான் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏழரை சனி காலத்திலே கஷ்டத்தின் காரணம் என்னவென்றால் கர்ம வினை பயனை அனுபவித்து விட்டீர்கள் என்ற அர்த்தம். இனி இந்த வாழ்க்கைக்கும் வருங்கால வாழ்க்கைக்கும் வர இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு, ஆப்டிமிஸ்டிக் திங்கிங், நேர்மறையான எண்ணத்தோடு நீங்கள் இருக்கும்போது வெற்றியை தந்துவிடும். அப்படி இருக்கக்கூடிய காலத்துல புனர்பூசம் நட்சத்திரத்தில் சூரியன் வருவது என்பது ஜூலை 5 முதல் 20 வரை நிகழும். இதுல இரண்டு கட்டங்களாக பிரிக்க வேண்டும். சூரியன் புனர்பூசத்திலே தான் இருப்பார், ஆனால் நல்லது செய்து கொண்டே இருப்பார். திடீரென்று ஏதேனும் ஒரு சிக்கல் வரும். அது கடகராசிக்கு அவர் மாறும்போது. ஆகையினால் ஆணி சூரியனாகவே ஆறாம் இடத்திலே இருந்து, அதுவும் இந்த 2025 வருடம் மிக அற்புத பலன்களை உங்களுக்கு தரும். காரணம் என்னவென்றால் சூரியன் இருக்கக்கூடிய இந்த ஆறாம் நிலையில குரு பகவானும் இருக்கிறார். குருவினுடைய பார்வை பலம் என்பது அங்கிருந்து லாபத்தை, அதிர்ஷ்டத்தை, பாக்கியத்தை தரக்கூடிய ஒன்பதாம் பார்வை பலம் உங்களுடைய ராசிக்கு இரண்டில இருக்கிறது. ஆகையினால் இந்த காலகட்டத்தில் அரசு வழியிலே லாபங்கள், அனுகூலங்கள் இவையெல்லாம் நீங்கள் பெறலாம். புனர்பூசம் என்றாலே என்ன? புனர் அமைப்பது என்றால் மாற்றி அமைப்பது. ஏதேனும் தவறு இருந்தால் அதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அரசு வழி தவறு, தந்தை வழி அனுகூலமற்ற நிலை, இவையெல்லாம் மாறி அற்புதம் நடக்கும். இங்கு ஒரு கவனம் தேவை. என்ன? கவர்ச்சி உங்களை கவர்ந்திழுக்கும். ஏனென்றால் ஐந்தாம் நிலையிலே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். குரு பகவான் இருக்கக்கூடிய அந்த திருவாதிரை நட்சத்திரம் என்பது அதனுடைய ஒரு பண்பு என்னவென்றால் ஏதோ ஒன்றை ஆசை காட்டி ஒரு வலையிலே சிக்க வைத்துவிடும். குரு அங்கு இருக்கும் போது குரு எதையுமே பெரிதுபடுத்தி விடக்கூடியவர். ஆனால் ஆறாம் இடத்திலே இருக்கும் போது கடனை தடை செய்வார், கடன் குறைய வாய்ப்பு ஏற்படுத்துவார். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளும் போது வெற்றி. இது அற்புத சுகம் நாடி பல கோடி இழந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தும். அற்புத சுகம் என்று சொல்வதை விட, அதாவது சுகத்தை அற்புதம் என்று நினைத்து நீங்கள் சென்று அற்ப சுகத்திற்குள் சிக்கிக் கொள்ளக்கூடாது.
ஆகையினால் அது உங்களுக்கு கண்ணை மறைத்து அற்புதமாய் காட்டிவிடும். இதிலே கவனம். ஜூலை மாதம் 5 முதல் 20 வரை சூரியன் புனர்பூச நட்சத்திரத்தில் இருப்பார். இதுல ஆணி சூரியனாக இருக்கும்போது அற்புதம் ஏராளம். உங்களுக்கு அஷ்டமாதிபதி 6ஆம் இடத்துல, 12ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்துல, இரு பெரு விபரீத ராஜயோகங்களுடைய அற்புதம். விபரீத ராஜயோகம் என்றால் என்ன? நீங்கள் நீண்ட நெடுநாட்களாக ஒரு விஷயத்தை முயற்சி செய்கிறீர்கள், கிடைக்கவில்லை. ஏதோ கிரகத்தினுடைய அந்த கோச்சார பலன்கள் உங்களை நல்லவற்றை நாடுவதற்கோ நாடி பெறுவதற்கோ நாடினாலும் அதை உடனடியாக அடைவதற்கோ அலைச்சலை காட்டியதே தவிர அது கைவரப்பெறவில்லை என்றால் அது இப்போது நீங்கள் முயற்சி செய்யும் போது கிடைத்துவிடும். அது மட்டுமல்ல, இந்த காலத்திலே ஜூலை 7 7/7/2025 அன்று மிக அற்புதமான ஒரு சுப முகூர்த்தம் என்று ஒரு பதிவையும் தந்திருப்பேன். ஆகையினால் அந்த நாள் ஒரு நல்ல நாளை பார்த்து ஒரு செயலை துவங்கும் போது மிகப்பெரிய வெற்றியை தரும். இப்போது உங்களுக்கு முற்றிலும் தேவையில்லாத விஷயம் படபடப்பு. ஏழரை சனி காலத்திலே படபடப்பு இருந்திருக்கும். ஏனென்றால் இந்த படபடப்பின் காரணமாக, அவசரத்தின் காரணமாக ஏதேனும் ஒரு தடை தாமதத்தை தந்து சனி பகவான் உங்களுடைய கர்ம வினை பயனின் தீவினையை அனுபவிக்க வைத்து விட்டார். அது முடிந்து விட்டது. இப்போது ஏழரை சனி முடிந்து விட்டது. விபரீத ராஜயோகம் அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும். அது என்ன ராஜயோகம்? நிச்சயம் உங்களுக்கு எதிர்பாராத விஷயங்களிலிருந்து தன லாபம் இருக்கும். எதிர்நிலைகள் உங்கள் காலடியிலே வந்து விழக்கூடிய அமைப்பு, எதிர்நிலைகளிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு. மந்திரம், மாந்திரிகம் இவற்றுக்குள் சிக்கியிருந்தீர்கள் என்றால் இந்த மருந்து வைத்து விட்டார்கள் என்று சொல்வார்கள். இது யார்? உங்களோடு ஒன்றாக உறவாடி பின்னி பிணைந்து கட்டி ஆறத் தழுவி அரவணைக்கிறேன் என்று உங்களிடம் இருந்து ஏதோ ஒன்றை ஆட்டையை போட ஏதேனும் ஒருவர் செய்த முயற்சியாக இருக்கலாம். அது நட்பாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வைத்திருந்த தேவையற்ற உறவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஈடுபட்ட ஏதேனும் ஒரு விஷயம் தவறான பழக்கமாக இருக்கலாம். அதிலிருந்து உடனடியாக விடுதலை ஆவதற்கு இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். அதே போல் எது விஷமோ அவாய்ட் பாய்சனிங். எது உணவில் உங்களுக்கு ஒத்துக்கொள்ளவில்லையோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதை உடனடியாக விட வேண்டும். இப்போதெல்லாம் உணவிலே விஷம் இருக்கிறது. இந்த 5 ரூபாய்க்கு பொட்டலங்கள் நிறைய விற்கிறது. இதை கிழித்தால் அதை ஈஸியாக சாப்பிடுவதற்கு எளிதாக அதில் ஒரு மயக்கம் இருக்கும், மதிமயக்கம் இருக்கும். அதை கிழித்தாலே ஒரு சுகம் வருகிறது என்று இந்த குழந்தைகள் எல்லாம் அதை வாங்கி கிழித்து கொண்டே இருப்பார்கள். அந்த உணவு ஒரு வருடமானாலும் கெடாது. அந்த ஒரு வருடம் கெடாமல் இருப்பதற்கு கெடாமல் இருக்க போடப்படக்கூடிய ஒரு கெமிக்கல், ஒரு வேதி ரசாயனம் உங்களுடைய உடலை கெடுக்கும், உள்ளுறுப்பை அழிக்கும். இதுதான் சொல்கின்றேன், பாய்சனிங், அவாய்ட் பாய்சனிங். இது போன்று எது உங்களுக்கு ஏற்காதோ அதை நீங்கள் அறிந்து வெளியே வர வேண்டிய நிலை. உடல் நலம் இல்லை என்றால் எத்தனை ராஜயோகம் விபரீத ராஜயோகம் இருந்தாலும் விபரீதம் மட்டும் இருக்கும், ராஜயோகத்தை விட்டுவிடக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே கவனம். எல்லா கெட்ட பழக்கங்களிலிருந்தும் வெளிவருவதற்கு முதல் நிலையில முயற்சி செய்யுங்கள், வெற்றி. நல்ல கல்வியை பெற, மாணவர்கள் மட்டுமல்ல, எந்த நிலையில இருந்தாலும் நல்ல கல்வியை பெற முயற்சி செய்யுங்கள், வெற்றி. புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யார்? அதித்தி. சூரியனுக்கு தாய் அதித்தி, தந்தையாக கஷ்யப முனிவரை சொல்லப்படுகிறது. நமக்கு இவையெல்லாம் முன்னோர் சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த சூரியன் தந்தை வழி அற்புதங்களை உங்களுக்கு தருவார், தந்தை வழி அனுகூலங்களை உங்களுக்கு தருவார். அஷ்டமாதிபதி கஷ்டத்தை தருவார் என்று யார் சொன்னாலும் நம்பாதீர்கள். அஷ்டமாதிபதி ஒரு அற்புதத்தை செய்வார். அந்த அஷ்டமாதிபதி சூரியனுக்கு பல நிலைகள், பல ரூபங்கள், பல விஷயங்களை செய்வார். அதனால் இந்த சூரியனுக்கு ஆதித்யன் என்ற ஒரு பெயர். இந்திரன், விஷ்ணு, வாகன், தவஸ்தன், வருணன், ஆர்யமான், பூசன், மித்ரன், அக்னி, பிரஜன்யன், விவாசன், சூரியன் என்று பல பெயர். இது தொடர்ந்து நீங்கள் இணைந்திருக்கும் போது ஒன்றொன்றுக்கும் இருக்கக்கூடிய தாத்பரியத்தின் அதனுடைய மகத்துவங்களை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த காலத்தில அந்த ஆணி சூரியனாக இருக்கும் போதே சொத்து வாங்கக்கூடிய முயற்சியில ஈடுபடுவது வெற்றியை தரும். இந்த காலம் என்பது மகர ராசி என்பவர்களை உங்களை ஒரு முனிவர் எப்படி பல விஷயங்களை அறிந்து செயல்படுவாரோ அப்படி ஒரு முனித்தன்மையை உங்களுக்கு தரும். இந்த முதல் பாதத்திலே இருக்கும்போது அறிவு கூடும், அறிவின் செறிவு கூடும், சொத்து வாங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் தோன்றும். தந்தை வழியிலே அனுகூலங்கள் எல்லாம் நிச்சயமாக அமையும். ஆகையினாலே அரசு வழி அனுகூலங்களும் அமையும். நகை பணம் இருக்கும். சிறு நோய்கள், தலைவலி போன்ற விஷயங்கள், இதை ஒரு மாத்திரையிலே அல்லது ஒரு மணி நேரத்தில் தானாகவே சரியாகக்கூடிய நோய்கள் தோன்ற வாய்ப்பு. ஆனால் அற்புதம். புனர்பூசம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே சூரியன் ஜூலை 9 முதல் July 13, 2025 வரை இருப்பார். இது ஆழ்ந்த கல்வியை பெறுவதற்கு தெரியாத விஷயத்தை சற்று புரிந்து கொள்ள முயற்சி செய்தீர்கள் என்றால் புரிந்துவிடும். கணித புலமை பெறலாம். பல மொழி கற்கக்கூடிய, பல விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த நிலை வெற்றியை தரும். ஆனால் உணர்வுக்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். இது மிகப்பெரிய அற்புதத்தை தந்துவிடும். புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் சூரியன் இருக்கும் போதும் ஆணிச்சூரியனாக இருப்பார். இது ஜூலை 13 முதல் ஜூலை 16 வரை இருக்கும். இதிலே உச்சபட்ச கல்வி அறிவு, மேம்பட்ட ஞானம், ஷார்ப் மைண்ட், இவையெல்லாம் இந்த நாட்களுக்கான பலன். சூரியன் இங்கு இருக்கும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன். அது மட்டுமல்லாமல் இந்த காலத்திலே சுக்கிரன் ஆட்சி பெற்ற சுக்கிரனாக உங்களுக்கு யோககாரனாகவே இருப்பார். 7ஆம் இடத்திலே புதன் இருக்கும். இப்படி 5, 7 ஆகிய இடங்களிலே அற்புதம். அதோடு மட்டுமல்லாமல் 2, 3 இருக்கக்கூடிய அந்த இணைவு, 2, 3 எப்படி ஒரு இணைவு என்பது ஒரு தனி பதிவாகவே தரலாம். அப்படி ஒரு அற்புதம் சனியும் ராகுவும் இணைந்து ஏற்றத்தை தரக்கூடியது. ஆகையினால் வெற்றி, பணம் சேரும். மூன்றாம் பாதத்திலே, மூன்றாம் பாத புனர்பூச நட்சத்திரத்திலே சூரியன் பயணப்படும் போது இந்த 4ஆம் பாதத்திற்கு ஜூலை 16 முதல் 20க்குள் வருவார். அப்போது கடகச்சூரியனாக ஆடிச்சூரியனாக மாறுவார். இப்போது தெய்வ நம்பிக்கையோடு உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள். பிரச்சனைகளிலே ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு. நோய், கடன் போன்ற விஷயங்கள் எதிலே தொற்றிக்கொள்ளுமோ அதிலே சென்று ஈடுபடாமல் இருப்பது. ஏனென்றால் இந்த காலத்துல சற்று சில விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. சில விஷயம் என்றால் என்ன, எதிர்நிலைகளை. இப்படி இருக்கும்போது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தினால் உச்சம் தொட முடியும். உங்களுடைய எதிரிகள், கடன், நோய், வம்பு, வழக்கு இவையெல்லாம் உங்களுக்கு எதிரிகளாக எதை நினைக்கிறீர்களோ அது உங்களுடைய காலடியிலே கிடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆகையினால் புனர்பூச நட்சத்திரத்திலே எதை சீர் செய்ய வேண்டும் என்று சீர் செய்யுங்கள். எதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை மாற்றுங்கள். அதற்கு சூரியன் இருக்கக்கூடிய அந்த நிலை மற்றும் சனி பகவான் இருக்கக்கூடிய மூன்றாம் இடத்து சனி பகவான் இருக்கக்கூடிய உத்திரட்டாதியும் நீங்கள் எதை எப்படி மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அப்படி மாற்றி அதற்கான நற்பலனை பெறக்கூடிய அமைப்பை தருகிறது. அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். நன்றி.